வணக்கம், welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ரீசேல் வீடு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு திண்டல் மாருதி நகரில் இருக்குது. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 1500 சதுரடி கட்டடம். ஸோ விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 3000 சதுரடி பர் ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க. விலை வந்து 1 கோடி. வீடு வந்து டீசெண்டான ஏரியாவில் இருக்குது. பாஷ் ஏரியா திண்டல்ங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நல்லா பாஷ் ஏரியா. ரீசேல் வீடுங்கனால எல்லாமே நீட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. Kitchen with granites and tiles இருக்குது. நல்லா ஃபுல்லாக லேஃப்ட்டு சிம்னி ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் மேலே பண்ணியிருக்காங்க. லேஃப்ட்டுக்கு மேலே போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீட்டுக்குள்ளே இருந்து ஸ்டேர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் வந்து மாடுலர் இது பண்ணியிருக்காங்க. எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணி வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே லேஃப்ட் இருக்குது. பார்க்குறதுக்கு ஏசி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக வந்து ஸ்டீல் ரைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக கிரானைட் போட்டிருக்காங்க. கிரானைட் அண்ட் மார்பிள்ஸு. வெளிச்சம் அருமையாக வருது படிக்கு. இது மேலே நீங்கள் அப்படியே மேலே ஏறி போனீங்கன்னா மேலே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. நல்ல ஃபினிஷிங் வந்து நல்ல டைல்ஸ் அண்ட் கிரானைட்ஸ் கொடுத்துருக்கனால பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. இது இன்னொரு பெட்ரூம் வருது. மேலே ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா நீட்டாக இருக்குது. நல்ல வெளிச்சமாகவும் இருக்குது. சுற்றி உங்களுக்கு பில்டிங்ஸ் தான் இருக்குது. பக்கத்தில் பால்கனிக்கு வர நீங்கள் பால்கனி ஃப்ரண்ட் பால்கனிக்கு வந்தீங்கன்னா நல்ல வியூவே அருமையாக இருக்குது. பக்கத்தில் சுற்றியும் வீடு. பாருங்கள், இந்த வீடு நல்லாயிருக்கு. உங்களுக்கு வந்து இந்த வீடு பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா நாங்கள் கான்டாக்டில் கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
நல்ல விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.